யாழ்வரணி நாவற்காடு விவசாயிகளின் இரு பகுதியினரிடையே நிலவி வரும் பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதற்கு எவரும் முன்வரவில்லை. ஒரே விவசாய குடும்பத்தின் இரு பிள்ளைகளுக்கிடையில் தற்போது எழுந்துள்ள பிரச்சினையை தணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அனைவரதும் பொறுப்பாகும்.
தொன்று தொட்டு விவசாயத்தினை ஜீவனோபாயமாக மேற்கொண்டு வரும் வரணி கிராமத்திற்கு விவசாய கிராமம் என்ற காரண பெயரும் உண்டு. காலம் காலமாக உடல் உழைப்பினால் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் உதவி செய்து விவசாயத்தினை மேற்கொண்டமையால் வரணி கிராமம் இன்று தலை நிமிர்ந்து நிற்கிறது. நாவற்காடு சம்மேளனமும் கமநல சேவைகள் நிலையமும் அனுமதி வழங்கியதை அடுத்து ஒரு சில விவசாயிகளினால் சிறுதானிய பயிற்சிகை மேற்கொள்ளப்பட்டது. வெளியோர வெங்கராயன் வயலினை இரு பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதியில் சிறுதானிய பயிற்சிகையும் மறுபகுதியில் கால்நடைகளின் மேய்ச்சல் தரையாகவும் பயன்படுத்துவதற்கு கமநல சேவைகள் நிலையத்தினால் அனுமதி வழங்கப்பட்டது. இதனை அடுத்து ஒரு சில விவசாயிகளினால் கௌப்பி, உளுந்து, பயறு போன்ற சிறுதானியங்கள் பயிரிடப்பட்டன. கால்நடைகள் சிறுதானிய பயிர்களை மேய்வதால் கடன் பட்டு மேற்கொண்ட பயிர்ச்செய்கை அழிவடைவதாகவும் தாம் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறுதானிய பயிற்சிகையாளர்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
அப்போ நாங்கள் வந்து இப்போ சிறு தானியம் செய்கிறதுக்காக வேண்டி தான் அனுமதி கேட்டு செய்ய தொடங்கினாங்கள். செய்ய தொடங்கின உடனே எங்களுக்கு சொந்த வேலை குறைவு கமம் 10-15 ரூபா வரை பண்ணி வாங்கி தான் செய்கிறோம். ஏதோ ஒன்று கேட்கல இங்கே உள்ள ஆக்களை நண்டினா மாடுகளை விட்டு அதில் அழிவு செய்து கொண்டு இருக்கணும்.
எங்களுக்கு வேறு தொழில் எதுவுமே இல்லை. நாங்கள் வயலை நம்பி ஜீவிக்கின்ற நாங்கள் அந்த கால்நடைக்காரர்களை ஒரு கட்டுப்படுத்துறதுக்குரிய நடவடிக்கை எங்களுக்கு செய்து தர வேணும்.
எனினும் கால்நடைகள் சிறுதானிய பயிர்களை மேய்வதை கட்டுப்படுத்த முடியாமையால் அவற்றை பிடித்து கால்நடை வளர்ப்பாளர்களிடமிருந்து நட்டு ஈட்டை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கால்நடைகள் சிறுதானியங்களை மேய்வதை கட்டுப்படுத்துவதற்காக எல்லை மீறி வரும் கால்நடைகள் பிடிக்கப்பட்டு நட்டுஈடு அறுவிடப்படுவதன் பின்னர் கால்நடை உரிமையாளர்களிடம் கையளிக்கப்படுகிறது. கால்நடை உரிமையாளர்களினால் நட்டுஈடு செலுத்தப்படாத கால்நடைகள் ஏலத்தில் விற்கப்பட்டு வருகின்றன. நட்டுஈடு செலுத்துவதற்கு பணம் இல்லாது வறுமையில் இருப்பதால் நட்டுஈட்டினை செலுத்த முடியாதுள்ளதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
குளத்துல தண்ணி குடிச்ச மாட்டை மேய்க்க போனவனுக்கு அடிக்க வந்து கொண்டு ஏலத்தில் 2 மாடு வித்தவங்க இன்றைக்கு கேட்க போனால் அதுக்கு 5000 10,000 கட்டணம் எங்களை கட்ட முடியுமோ? நாங்களும் 500 ரூபா உழைப்பில் அதுக்காக 5000 10,000 கட்ட முடியுமோ?
சிறுதானிய பயிற்சிகை மேற்கொள்ளப்பட்ட பகுதியில் கால்நடைகள் தண்ணீர் குடிப்பதற்கான இரு குளங்கள் காணப்படுகின்றமையால் அவற்றை விடுவித்து தருமாறு கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
பிரதானமான ஒரு குளம் இருக்குது, அதுதான் வெட்டப்பட்ட குளம். அது கூட போன வருஷம் இந்த கமநல சேவை நிலையம் செய்தது என்னென்றால் இதைத்தான் வெட்டினது. ஒதுக்கப்பட்டது சிறுபோது தண்ணி கொடுப்பதற்கு அல்ல, மாட்டுக்கு தண்ணி குடிப்பதற்கு. அந்த குளம் இந்த கவிப்பு கூட விட்டுட்டு அப்போ இந்த இனி அதுக்குள்ள கொண்டு நாங்கள் தண்ணி வைக்க விடையில.
மாடுகள் குடிக்க தண்ணியில சுரியில இருந்து தவங்குகள்.
ரெண்டு மாடு செத்தும் போச்சு, தண்ணி குடிலாம் செத்தே போச்சு மாடு.
நாவற்காடு சம்மேளனம் தன்னிச்சையாகவும் பக்க சார்பாகவும் செயற்படுகின்றமையால் தமது பிரச்சினைகளுக்கு எதுவித தீர்வினையும் வழங்கவில்லை என கால்நடை வளர்ப்பாளர்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
சம்மேளனம் ஏபிஜே ஒத்து தான் நடத்துது எல்லாத்தையும். வைக்கிறது நாலு வைக்கிறாங்க, பிடிச்சி 40-50 மாட்டை பிடிச்சி காய் வேண்டாம் ஓடி அடுத்த மாடு ஓடி போனோன்னு 500 ரூபான்றாங்க, பறிக்கிறாங்க. அல்லாட்டா மாடுலேயே எடுத்து வைப்பேன்னு நான் என்ன செய்ய முடியும்?
செயற்கை பசளைகளை நம்பியிராது பட்டி அடைத்து இயற்கை முறையில் நெற்பயிற்சிகை மேற்கொள்ளும் கால்நடை வளர்ப்பாளர்கள் பாதிக்கப்படுவது வருந்தத்தக்கது. இந்த பிரச்சினை தொடர்பில் கவனத்திற்கொண்டு கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினூடாக விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார்.